இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபாகமம் அதிகாரம் ஆறிலிருந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. எல்லா டேஷ் டேஷ் கைக்கொள்ளுகிறதினாலே உன் வாழ்நாட்கள் நீடித்திருக்கும். எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொள்ளுகிறதினாலே. நீங்கள் டேஷிலே கைக்கொள்வதற்காக உங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் கற்பித்த கற்பனைகளும் கட்டளைகளும் நியாயங்களும் இவைகளே. சுதந்தரிக்கப் போகிற தேசத்திலே டேஷ் தேசத்தில் நீ மிகவும் விருத்தியடைவதற்கு கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாயிரு. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில். இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே டேஷ். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு டேஷோடும் அன்பு கூறுவாயாக. உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் டேஷில் இருக்கக்கடவது. உன் இருதயத்தில் இருக்கக்கடவது. தேவனாகிய கர்த்தர் கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நீ உன் டேஷ்க்கு கருத்தாய் போதி. உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதி. தேவனாகிய கர்த்தர் கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உன் டேஷில் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. உன் தேவனாகிய கர்த்தர் கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உன் டேஷின் நடுவே ஞாபகக்குறியாக இருக்கக்கடவது. கண்களுக்கு நடுவாக.
தேவனாகிய கர்த்தர் கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உன் வீட்டு டேஷிலும் உன் டேஷிலும் எழுதுவாயாக. வீட்டின் நிலைகளிலும் வாசல்களிலும் எழுதுவாயாக. நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு டேஷ் மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய டேஷை கொண்டே ஆணையிடுவாயாக. அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக. அந்நிய தேவர்களை டேஷ் அந்நிய தேவர்களை பின்பற்றாதிருப்பீர்களாக. உன் நடுவில் இருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் டேஷ் தேவனாயிருக்கிறாரே. கர்த்தர் எரிச்சல் உள்ள தேவனாயிருக்கிறாரே. நீங்கள் டேஷ் செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களாக. மாசாவிலே செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளையும் அவருடைய சாட்சிகளையும் அவருடைய கட்டளைகளையும் டேஷ் கைக்கொள்வீர்களாக. கருத்தாய் கைக்கொள்வீர்களாக. நீ கர்த்தருடைய பார்வைக்கு டேஷ் டேஷ் இருக்கிறதை செய்வாயாக. கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமாயிருப்பதை செய்வாயாக. நாளைக்கு உன் டேஷ் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட்ட இந்த சாட்சிகளும் கட்டளைகளும் நியாயங்களும் என்ன என்று உங்களிடத்தில் கேட்டால், உன் புத்திரன் நாங்கள் எகிப்திலே பார்வோனுக்கு டேஷாயிருந்தோம். எகிப்திலே பார்வோனுக்கு அடிமைகளாயிருந்தோம். கர்த்தர் பலத்த கையினாலே எங்களை டேஷிலிருந்து புறப்பட பண்ணினார். எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். கர்த்தர் இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக எகிப்தின் மேலும் பார்வோன் மேலும் அவன் குடும்பம் அனைத்தின் மேலும் கொடிதான பெரிய டேஷ்களையும் டேஷ்களையும் விளங்க பண்ணினார். அற்புதங்களையும் அடையாளங்களையும் விளங்க பண்ணினார். எல்லா கட்டளைகளின்படியேயும் செய்ய கர்த்தர் நமக்கு டேஷ். கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டார். எல்லா கட்டளைகளின்படியும் செய்ய சாவதானமாயிருந்தால் நமக்கு டேஷ். நமக்கு நீதியாயிருக்கும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். Thank you.